வணக்கம் மக்களே, hope you are all doing good. நான் உங்கள் விகாஷ். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் நிறைய டெக்கார் ஐட்டம்ஸ் வச்சுருப்போம். ஸோ எங்கள் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய டெக்கார் ஐட்டம்ஸ் வச்சுருக்கோம். ஏதாவது ஒரு வித்தியாசமாக பண்ணலாம் அப்படின்னு யோசிச்ச போது எனக்கு வந்து தமிழ் சார்ந்த பொருட்கள் ஏதாவது ஒன்று வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஏன்னா எனக்கு தமிழ் மேலே ஆர்வமும் அதிகம். ஸோ அதனால் என்ன பண்ணேன், நம்ம ஏதாவது ஒரு பொருள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி இன்ஸ்டாகிராமில் நான் சர்ச் பண்ணி பார்க்கும்போது ஒருத்தங்க ரொம்ப அழகாக தமிழ் சார்ந்த பொருட்களை நேர்த்தியாக நமக்கு பிடிச்ச மாதிரி நிறைய பண்ணித்தராங்க. ஸோ அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா அங்காடி தான். இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா நான் ஒரு சில பொருட்கள் வாங்கியிருந்தேன். ரொம்பவே அழகாக தமிழ் சொற்கள் பதிச்ச ஒரு கடிகாரம், அது மட்டும் இல்லாமல் தமிழ் மாதங்களை கொண்ட ஒரு அழகான கேலண்டரும் ஒரு அழகான டைரியும் எனக்காக கொடுத்துருந்தாங்க. இவங்களுடைய ஸ்பெஷலே இவங்க கொடுத்த விதை மூங்கில் எழுதுகோள்கள் மற்றும் சணல் பைகள். இது எல்லாமே என்னோட பர்சனல் ஃபேவரட்டாக இருந்துச்சு. ஸோ இதை தாண்டி பார்த்தீங்கன்னா இவங்க வேற என்னெல்லாம் பண்ணுறாங்கன்னா நிறைய ரிட்டன் கிஃப்ட்ஸு, வெட்டிங் ஈவெண்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி, நம்மளுடைய அக்கேஷனுக்கு ஏற்ற மாதிரி, நம்ம யாருக்காவது கொடுக்க விரும்பணும்னு சொன்னோம்னா அதுக்கேற்ற மாதிரி இவங்க கஸ்டமைஸ் பண்ணி பார்த்து பார்த்து நம்ம தாய்மொழியாம் தமிழ் மொழியை நம்ம வளர வைக்கணுன்ற ஒரு மும்முனைப்போட நம்ம வெண்பா அங்காடி சிறப்பான விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் எங்கே வெயிட் பண்ணுறீங்க? கீழே தெரிகிற அந்த நம்பருக்கு உடனே கால் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இவங்க இன்ஸ்டா ஐடியையும் இதில் நான் மென்ஷன் பண்ணுறேன். நீங்களே ஸ்ட்ரைட்டாக போய் டிஎம் பண்ணி உங்களுக்கு தேவையான தமிழ் சார்ந்த பொருட்களை வாங்கிக்கோங்க. மறக்காமல் அவங்கள ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க. தமிழ் வாழ்க, வாழ்க தமிழ், வளர்க வையகம். நன்றி மக்களே.